மகாதேவர் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிக பழமையான கோவில். இது சேலம் மாவட்டம் அமரகுந்தின்ற கிராமத்தில் இருக்குது. இந்த கோயில் வந்து ஆயிரம் காலம் ஆயிரம் காலத்துக்கு மேலே பழமையான கோயில். அற்புதங்களால் நிறைந்தது இந்த கோயில். சரிங்களா? இதோட கொடிமரம் பாருங்கள், அதோட கம்பீரத்தை. இந்த கொடிமர கம்பீரம் நிறைந்தது. இதில் ஒரு பக்கம் விநாயக பெருமானு, ஒரு பக்கம் முருகபெருமானு, ஒரு பக்கம் மகாதேவர் மகாதேவி மகாதேவர் மகாதேவி இருக்காங்க. ஒரு பக்கம் நந்தியம்பெருமான் இருக்கார். இது போன்று அற்புத சக்தி வாய்ந்த கொடிமரம். இது பாருங்க இதோட கம்பீர தோற்றத்தை. கொடிமரத்தை பார்த்துட்டு தான் நம்ம மொதல் அண்ணாந்து தான் கொடிமரத்தை பார்க்கணும். எப்போ நம்ம தரிசனம் பண்ணுறதா இருந்தாலும் கொடிமரத்தை நம்ம அண்ணாந்து பார்த்து தரிசனம் பண்ணணும். சரிங்களா? இந்த கொடிமரம் அற்புத சக்தி வாய்ந்தது. இது நந்தியம்பெருமானோட மண்டபம். இது ரொம்ப பழமையான கோவில். சரிங்களா? இது நான் டெய்லி முப்பது வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கேன். அற்புதங்கள் நிறைந்த கோவில். சரிங்களா? இது நந்தியம்பெருமான் மண்டபம். இதோட சில அமைப்புகள் பாருங்கள். இந்த மண்டபத்தில் எவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அதிசூட்சமமான விஷயங்கள் நிறைந்தது இந்த இது. இந்த பாருங்கள், ஆஞ்சநேயர் பகவானோட கரெக்டாக அவரோட சிலைகள் பொறிக்கப்பட்டது. அற்புதங்கள் நிறைந்த கோவில் பாருங்கள். ஹார்ட்டை பாருங்கள், அப்படியே அப்படியே இருக்கும். ரொம்ப அற்புதங்கள் நிறைந்த கோவில். சரிங்களா? சூப்பராக இருக்கும். இது வந்து கோயிலுக்குள்ளார போயிட்டுருக்கப்ப கோவிலுக்குள்ளார இதோட சிலை அமைப்பு பாருங்கள். இந்த தூண்களில் சிலை அமைப்பு அவ்வளோ பிரசித்தி பெற்ற சிலை அமைப்புகளாக இருக்கும். இந்த தூண்களில் இருக்கிற சிலைகள், முருகபெருமானோட சிலை, அற்புதங்கள் நிறைந்தது. பழங்காலத்து தூண் பாருங்க.
இதுதான் கைலாயநாதர் கோயில் இருக்குது. இந்த இடம் வந்து தாரமங்கலத்தில் கைலாயநாதர் கோயில் இருக்குது. இந்த கோவிலிருந்து இந்த விநாயகர் பெருமான் கீழே சுரங்கப்பாதை இருந்துச்சு. அது எனக்கு தெரிஞ்சு அதில் நான் பார்த்துருக்கேன். அதை நாங்கள் உழவார பணி பண்ணக்குள்ளே வண்டுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிலையை அந்த இதை போட்டு குகையை மூடிட்டோம். மூடிட்டு அதுக்கு மேலே இந்த விநாயகர் எம்பெருமானை வச்சுருக்கோம். இந்த குகைப்பாதை இருந்த இடம், பழமையான குகைப்பாதை இருந்த இடம். நால்வர் பெருமக்கள் இருக்காங்க. குருநாதன் நந்தியம்பெருமான் இருக்காரு. இதுதான் மூலஸ்தானம். இந்த மூலஸ்தானத்தில் தான் எம்பெருமான் சிவபெருமான் குடிகொண்டு இருக்கார். பாருங்க, அற்புதமான காட்சி. இவர்கிட்ட எல்லா வேண்டுதலை வச்சிங்கனாலும் உங்களோட கோரிக்கையை நிறைவேறும். எதாக இருந்தாலும் சரி எம்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். மூலஸ்தானம் இது. இது முருகபெருமானோட சிலை, மகா கணபதியோட சிலை. இந்த தூண் பாருங்க, தூணோட அமைப்பு. இது பிரதோஷமூர்த்தி. பிரதோஷமூர்த்தி இவங்க தான். இவங்க மகாவிஷ்ணு பகவான், அன்னை மகாலட்சுமி தாய், ஸ்ரீதேவி தாய், பூதேவி தாய் சிலை. மகாகுருநாதர் நடராஜர் பெருமான் அன்னை, குருநாதர் நடராஜர் பெருமான் அன்னை. இந்த தூண் அமைப்பை பாருங்க, தூண்களோட அமைப்பு. அற்புதங்க நிறைந்த கோவில் இது. ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். சிலைகளோட அமைப்பு பாருங்க, அவ்வளோ ஜெகஜாண்டிக்காக இருக்குது அப்படின்னு. ரொம்ப பழமையான கோவில், ஆயிரம் வருஷங்கள் பழமையான கோயில். சரிங்களா? பிறகு கோயிலோட அமைப்பை சுற்றி பார்ப்போம். இது கோவிலோட வி கோபுரங்கள் நிறைந்தது. இது ராஜகோபுரம். இந்த கோபுரம் ராஜகோபுரம். இந்த கோவிலோட அமைப்பு எல்லாம் கற்சிலைகளால் செஞ்சது, கற்சிலைகளால் நிறைந்த கோயில். சரிங்களா? இந்த கோயில் சிலைகளில் ஆஞ்சநேயர் பகவான் இருக்கார் பாருங்க. ஆஞ்சநேயர் பகவான்.
நடன கணபதி இருக்கார் பாருங்க. நடன கணபதி நடன கணபதி இருக்கார். மகாகுரு தட்சிணாமூர்த்தி பகவானோட ஆலயம். மகாகுரு தட்சிணாமூர்த்தி பகவானோட ஆலயம். அவரோட கோபுரம் சிறு கோபுரமாக இருக்குது. தட்சிணாமூர்த்தி பகவானோட ஆலயம். இது மகா கணபதியோட கோபுரம். மகா கணபதி உள்ளார வீட்டிருக்கார் பாருங்க. அற்புதம் நிறைந்த கணபதி. இந்த இடத்துல சிவலிங்க திருமேனி வச்சுருக்கங்க. வன்னி மரம், வன்னி மரத்தினால வச்சுருக்காங்க. இந்த மண்ணை வன்னி மரத்தை நம்ம சுற்றி வரலாம். இது கணபதியோட கோயிலோட பின்புறங்கள். சரிங்களா? மிக அற்புதமானது. இது கோவிலோட பின்புறம். லிங்கோத்பவரை தரிசனம் பண்ணிக்கலாம். லிங்கோத்பவர் தரிசனம் கோவிலோட பின்புறம். இது முருகபெருமானோட ஆலயம். முருகபெருமான் உள்ள வீட்டிருக்காரு. இது கோபுரம், முருகபெருமானோட கோபுரம். இது முருகபெருமான் உள்ள கருவறையில் இருக்கார் பாருங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்கு. முருகபெருமானோட ஆற்றல் நிறைந்தவர் எம்பெருமான் ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வனைத்தாயோட இருக்கார். அற்புத தரிசனம் பார்த்துக்கோங்க. குருநாதர் பிரம்ம பகவான் இருக்கார். தரிசனம் பண்ணிக்கோங்க. இதோட கோயிலோட அமைப்பு மேல் பகுதி. இது பிரம்ம தீர்த்தம் இருக்கு, பார்த்துக்கோங்க. இது அம்மா மீனாட்சி தாயோட கோபுரம். அம்மா மீனாட்சியோட இது மண்டபம். மீனா மீனாட்சி அம்மன் கோவில் தனியாக இருக்குங்க. தனி கருவறையில் இருக்குங்க.
குருநாதன் நந்தியம் பிரம்மன் இருக்காரு. அம்மா மீனாட்சி தாய் கருவறை. அம்மா வந்து உள்ளார வீட்டு இருக்காங்க. அம்மா மீனாட்சி அம்மனோட தரிசனம் பண்ணிக்கோங்க. அம்மா மகாபாகியம் அவங்களோட தரிசனம் கிடைக்கிறது. அற்புத காட்சிகள் இதெல்லாம். இந்த இடத்துல நாங்கள் இந்த உலாவரை பண்ணி பண்ணக்குள்ள இந்த கோவிலுக்கு தனி சிறப்புண்டு. இது போன்ற நம்பர்களால் இதை பிரித்து அமைச்சிட்டு இந்த இடத்துல தான் ஒரு பாம்பு கருணாகத்தை எனக்கு தரிசனம் கொடுத்தாங்க. இது மேறப்ப குறைந்தபட்சம் ஒரு இருபது ஆண்டுக்கு முன்பு. அந்த நாகம் என்னை விட ரொம்ப ஹைட்டாக இருக்கும், மிக ஜகஜாண்டிக்காக இருக்கும். அது அன்னையோட சரி, இது வரைக்கும் நான் அந்த நாகங்களை தரிசனம் பண்ணல. அம்மாவோட அதெல்லாம் கருணை. அற்புத நிறைந்த இந்த ஆலயம் அம்மா மீனாட்சி தாயோட ஆலயம். அம்மாவோட அம்மா துர்கா தாயோட சந்நிதி. அம்மை வந்து துர்கா தாய் இங்கே நிறைஞ்சிருக்காங்க. அம்மாவுக்கு தனியாக கோவில் இருக்குது. அம்மாவோட கருவறை இது, அம்மா துர்கா தாயோட கருவறை. இது வந்து குருநாதர் சண்டிகேஸ்வரனோட தனி சன்னதி. குருநாதர் சண்டிகேஸ்வரனை நீங்கள் தரிசனம் பண்ணக்குள்ள கை தட்டக்கூடாது. நம்ம இவரை ரொம்ப அமைதியாக கும்பிடணும், சரிங்களா? இவர் தியானத்தில் இருக்கார். இவரை நம்ம எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, சரிங்களா? குருநாதர் வந்து எந்த தொந்தரவும் நம்ம பண்ணக்கூடாது, சரிங்களா? அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த கோவில் இது. ரொம்ப அற்புதம் நிறைந்த பழமையான கோவில், சரிங்களா? ராஜகோபுரத்தில் வீட்டிருக்கார் பாருங்க. அற்புதங்கள் நிறைந்த கோவில். எல்லாம் கற்சிலைகளால் ஆனது, சரிங்களா? பாருங்கள், இதோட கோயில் அமைப்பு எவ்வளோ ஜகஜாண்டிக்காக இருக்குன்னு. இந்த சிலைகள் எல்லாமே அற்புதங்கள் நிறைஞ்சது. அப்படியே கோவில்லையே இதுலேயே குருநாதர் சித்தர்களோட உருவங்கள் இருக்குது பாருங்கள். கையில் கமண்டலா வச்சிருக்காரு. தியான ரூபத்தில் அப்படியே உட்காந்துருக்காரு பாருங்க. இது நவகிரகத்தோட மண்டபம். இது நவகிரக மண்டபங்கள். நவகிரகங்கள் வீட்டிருக்காங்க இதில். இந்த அற்புத கோவிலில் நவகிரகங்களோட வீட்டு இருக்காங்க பாருங்க. நவகிரகங்களோட அமைப்பு. இது மகா காலபைரவமூர்த்தியோட அமைப்பு. மகா காலபைரவமூர்த்தி தனி சன்னதியாக வீட்டிருக்காரு. அவரை தரிசனம் பண்ணிக்கோங்க. மகா காலபைரவமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து சனீஸ்வர பகவான சன்னதி தனியாக இருக்குது.
சந்திர பகவானோட தனி சன்னதி இருக்குது, தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே சூரிய பகவானோட தனி சன்னதி இருக்குது. கோயிலோட அமைப்பை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. அற்புதம் நிறைந்த ஆலயம் அது. குருநாதர்கள் சித்தர்கள் வந்து நிச்சயம் இங்கே தரிசனம் கொடுப்பாங்க. நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் இந்த கோயிலில். முப்பது வருஷங்களாக டெய்லி இந்த கோயிலில் வந்து எம்பெருமானையும் அம்மாவையும் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு பண்ணிடுவேன். இது மகா கணபதியோட ஆலயம். மகா கணபதியோட ஆலயம் பார்த்துக்கோங்க. இவ்வளோ சக்தியும் அற்புதமும் நிறைந்த அற்புதமான கோவில். சரிங்களா? மகா கணபதியோட தரிசனம், மகா கணபதியை தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து அனைத்து மக்களும் வீட்டில் இருந்தபடியே மகாதேவர் மீனாட்சி சொக்கநாதர் பெருமான தரிசனம் பெற்ற அருளையும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் உங்களை சகல கஷ்டங்களும் நீங்கணும் இறைவனை நம்ம பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கலாம். நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.